பாரிஸ் ஒலிம்பிக் ரொம்ப கோலாகலமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம நிறைய போட்டிகள் எல்லாம் வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்குது. சரி, நாளைக்கு அதாவது 27ஆம் தேதி இந்திய ஆட்டக்காரர்கள் என்ன விளையாட போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேட்மிண்டன்ல சிங்கிள்ஸ்ல லக்ஷ்யா சென் விளையாடுறாரு. ரொம்ப ஒரு முக்கியமான ஆட்டக்காரர், நமக்கு நிறைய வெற்றிகளை குவிச்சவர். அவர் நாளைக்கு விளையாட போறாரு. அதே மாதிரி பேட்மிண்டன்ல டபுள்ஸ் நாளைக்கு இருக்கு. அதுல வந்து இந்த சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டியும் சிராக் ஷெட்டியும் இவங்க தங்கப்பதக்கம் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கு நமக்கு. ஏன்னா இவங்க இப்ப சமீப காலத்துல நடந்த போட்டிகள் எல்லாத்துலயும் ஜெயிச்சுட்டே வர்றாங்க. இவங்க நமக்கு கோல்டு ஷோ ஷாட்னு சொல்லக்கூடிய ஒரு டீம். அதே மாதிரி பெண்கள் இரட்டையர் ஆட்டமும் இருக்கு நாளைக்கு. அஸ்வினி பொன்னப்பாவும் அந்த தனிக் கிராஸ்டோ ரெண்டு பேரும் ஆடுறாங்க. அதே மாதிரி பாக்ஸிங் இருக்கு நாளைக்கு. ஓகே, பெண்கள் 54 கிலோல பிரீத்தி பவார் நாளைக்கு மோதுறாங்க அவங்க. ஹாக்கி நாளைக்கு இருக்கு. அதுல பூல் பி மேட்ச்ல இந்தியாவும் நியூசிலாந்தும் நாளைக்கு விளையாடுறாங்க. Table tennis men's single preliminary round இருக்கு. ஆண்கள் ஒற்றையர் ஆட்டத்துல ஹர்மீத் தேசாய் நாளைக்கு விளையாடுறாரு அவரு. டென்னிஸ் அதுவும் நம்ம கொஞ்சம் எப்பயுமே ஒரு ஹோப்ஃபுல்லா இருப்போம், நம்ம இவங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய மென்ஸ் டபுள்ஸ் ரோஹன் போபண்ணாவும் ஸ்ரீராம் பாலாஜி இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு விளையாடுறாங்க. பொதுவா நமக்கு இந்த ஆர்ச்சரி ஷூட்டிங்லாம் சில சமயங்கள் நமக்கு பதக்கங்கள் கிடைச்சிருக்கு நமக்கு. நாளைக்கு ஷூட்டிங்கும் நம்ம சில பேர் நம்ம இந்திய துப்பாக்கி வீரர்கள் நாளைக்கு விளையாடுறாங்க. எந்த அளவுக்கு நாளைக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாங்க அப்படிங்கிற நம்ம அப்டேட்ல நம்ம பார்க்கணும். Okay, bye.